Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Konjam Kadhal Konjam Modhal படத்தோட விமர்சனம். Konjam Kadhal Konjam Modhal, வாவ், என்ன ஒரு பொயட்டிக்கான ஒரு தலைப்பு, டைட்டில் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதற்கு காரணம் இந்த படத்தோட இயக்குனர் கே ரங்கராஜ். கே ரங்கராஜ் எங்கேயோ கேள்விப்பட்ட பெருமை இருக்கா? ஆமாங்க, அவர் தான் நினைவே ஒரு சங்கீதம், உதய கீதம், உன்னை நான் சந்தித்தேன், இப்படி நிறைய சில்வர் ஜூப்ளி படங்கள்லாம் கொடுத்தவர். அவரோட இயக்கத்துல ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த படம் வந்திருக்குது. உண்மையாவே ஒரு அருமையான முயற்சி. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது, ஆனாலும் கிளைமாக்ஸ்லாம் யூகிக்கவே முடியாது. வேற லெவல்ல ஒரு ஃப்ளைட்டு அதெல்லாம் இந்த படத்துக்கு ஏற்ற பட்ஜெட் கிடைச்சிருந்தா கே ரங்கராஜ் சார் வந்து இன்னும் பிரமாதமா அந்த படத்தை கொடுத்துருப்பாருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இந்த படத்துல ஸ்ரீகாந்த், பூஜிதா பொன்னாடா அவங்கதான் ஹீரோ ஹீரோயின்ஸ். உண்மையாவே ஸ்ரீகாந்த் வந்து வேற லெவல்ல ஒரு ஜெமினி கணேசன் லுக்ல அடிச்சு தூக்குறாருங்க அந்த படத்துல. பூஜிதா வேற லெவல்ல பூஜிக்கலாம் வாங்குற லெவல்ல இருக்காங்க, அவங்களும் நல்லா இருக்காங்க. இன்னொரு ஹீரோயின் நிமின்னு நினைக்கிறேன், அந்த அம்மாவும் நல்லா இருக்கிறாங்க. டெல்லி கணேஷ், சிங்கம் புலி, நளினி, பரதன், நிமி, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லைங்களா, நிமி, சச்சு, கே ஆர் விஜயா, ரமேஷ் கண்ணா, பருத்தி வீரன் சுஜாதா, அதாவது நம்ம பசங்க சுஜாதா, சாம்ஸ், வினோதினி, இப்படி நிறைய பேர். அனுமோகன், அனுமோகன் இருக்கார் படத்துல. உண்மையாவே வேற லெவல் படங்க. அனுமோகன்லாம் கிச்சு கிச்சு மூட்டுறாரு, காமெடி கிச்சு கிச்சு. என்னன்னா கொஞ்சம் பழைய பாணியில இருக்குது. கே ரங்கராஜ் இயக்குனருங்கிறதுனால நான் அப்படி சொல்லலை, சில இடங்கள். ஆனா கிளைமாக்ஸ்லாம் வேற லெவல்ல சிஜி கிராஃபிக்ஸ் சுத்தி இல்லை, ஃப்ளைட்ல கல்யாண ஜோடி கிளம்பி ஓடி போவோம். அதாவது இந்த படத்தோட கதையை முதல்ல கேட்டீங்கன்னா மறந்துடுவீங்க. ஒரு பெண் ஒரு ஆண் ரெண்டு பேரும் ஃபோர்ஜரி பேர் வழிங்க, எப்படியாவது லைஃப்ல கோடீஸ்வரன் ஆகணுங்கிற லட்சியத்துல இருக்காங்க. இவர் வந்து ஒரு பெரிய ஆஹ், குதிரையெல்லாம் ஹைபிரிட் குதிரையெல்லாம் வச்சு ரேஸ் அது இதுன்ட்டு பெரிய லெவல்ல இருக்கிற ஒரு பிஸ்னஸ் மேன்ட்ட பிஏவா இருக்கிறாரு கார்த்திக், அதாவது நம்ம ஸ்ரீகாந்த் கார்த்திக்ங்கிற பேர்ல. இன்னொரு பக்கம் அந்த பக்கம் அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ஆஹ், ஒரு பணக்காரனா தான் கட்டிக்கணும் அப்படிங்கிற லட்சியத்துல இருக்குது பூஜிதா. அது ஸ்ரீகாந்தை வந்து அவருடைய ஓனர் ஆஹ் அவராகவே நினைச்சு அவர்கிட்ட பழகுது. இவரும் கொஞ்ச காலத்துக்கு அவரா வேஷம் போடுறாரு. அவர் அடிக்கடி பெரிய பிசினஸ் இல்லையா, ஃபாரின் அங்கங்கெல்லாம் போயிட்டு வர்றாரு. ஒரு நாள் ரெண்டு பேரும் மாட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாட்டிக்கிறாங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து அந்த அவருடைய பாஸ் கிட்ட மாட்டிக்கிறாரு. அவர் வந்து நம்ம எம்ஏஎம் செட்டியார் அந்த பாரம்பரிய செட்டிநாட்டு இளவரசர் மாதிரி வச்சுக்கோங்களேன், அருண் செல்லையாவோ ஏதோ ஒரு பேர் சொல்றாங்க, அந்த கேரக்டர் மாதிரி பில்டப் பண்ணியிருக்காங்க. மாட்டினோன்னா அவர் வேலையை விட்டு தூக்கிறாரு. வேலைக்காக அலையிறாரு ஸ்ரீகாந்த். இங்கேருந்து வேற எங்க பூனாவில் ரேஸ் கோர்ஸ் இருக்கா, ரேஸ் குதிரைகள் வச்சு வளர்க்குறாங்களா, இங்கே வளர்க்குறாங்களா, இவர் குதிரை ஓட்ட தெரியும், குதிரையை வளர்க்க தெரியும், குதிரை ட்ரெயினர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஸ்ரீகாந்துக்கு எங்கேயும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. மெட்ராஸ்லேருந்து வரேன், என் பேர் கார்த்திக்னு சொன்னாலே நீ அவரை சீட் பண்ண வந்தானே, அவரா உன்னை காட்டிக்கிட்டு வந்தானே அப்படின்னு விரட்டுறாங்க. இப்போ இந்த பெண், அந்த பெண் ஒரு பக்கம் அலையுது. அது வாழ்க்கையில ஒரு கோடீஸ்வரனை பிடிச்சதா, இவரு ஒரு கோடீஸ்வரனா கோடீஸ்வரியை பிடிச்சாரா அப்படிங்கிற மாதிரி கதையை எடுத்துட்டு போய் ரெண்டு பேரும் வேற ஒரு கோடீஸ்வரனையும் கோடீஸ்வரியும் நம்புறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கசின்னு ஒன்னா வராங்க. கிளைமாக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட், இந்த ஜோடிக்கும் அந்த ஜோடிக்கும் கல்யாணம். அப்போ உண்மையான காதல் வெளிப்பட்டுரும் இல்லையா, வெளிப்படுது. ஸ்ரீகாந்த் தன் ஜோடியை இழுத்துட்டு ஓடுறாரு. காசு பெருசு இல்லை, மனசுதான் பெருசுன்ட்டு. ஆனா இது எல்லாமே எதற்காக, யாருக்காக, ஒரு உண்மையான காதல் வாழணுங்கிறதுக்காக நடந்த ஒரு டிராமா செட்டப் அப்படின்னு கிளைமாக்ஸ்ல முடிக்கிறப்போ உண்மையா கே ரங்கராஜ் கே ரங்கராஜ் தான் நமக்கு தோணுது. ஆமா, டைரக்டர் வேற லெவல்ல பண்ணிருக்கிறாரு. அதையும் சும்மா முடிக்காம ஒரு ஃப்ளைட்டு, அதை பைக்கு, படகு எல்லாத்தையும் துரத்துறாங்க. அந்த ஃப்ளைட்டை எங்கேயாவது எடுத்துட்டு போய் மோதிர போறாரு ஸ்ரீகாந்த்னு நமக்கு தோணுச்சு. ஃப்ளைட் வந்து உண்மையா அந்த படத்தோட கலை இயக்குனரை பாராட்டணுங்களே, வேற லெவல்ல பண்ணிருக்கிறாரு அந்த கலை இயக்குனர், அவரை பாராட்டியே தீரணும். அதே மாதிரி இந்த படத்தோடைய ஒளிப்பதிவாளர் தாமோதரன் டி, உண்மையாகவே டிஓபி வேற லெவல்ல இருக்குது. அதாவது ஒரு ஒரு டப்பா ஃப்ளைட்டை ஃப்ளைட்டாகவே உருவகப்படுத்துறதெல்லாம் இருக்கு பாருங்க. அதாவது இவங்க செயற்கையாக செஞ்ச ஒரு, அதாவது செயற்கை மீன்ஸ் எப்படி சொல்றது, அது ஒரிஜினல் ஃப்ளைட்டு கிடையாது, ஆனால் அதை எடுத்துட்டு ஸ்ரீகாந்த் பறக்கிறாரு. அது வேற லெவல்ல இருக்குது. அந்த ஒன்று போதும் நம்ம கொடுத்த காசுக்கு. அப்படி ஒரு கற்பனையான கதை. அந்த மாதிரி இந்த படத்தோட இசையமைப்பாளர் கிருஷ்ணான்னு நினைக்கிறேன், சி கே கிருஷ்ணான்னு நினைக்கிறேன். அவராக யாராக இருந்தாலும் சரி நல்லா மியூசிக் போட்டிருக்கிறாங்க அந்த படத்துக்கு. விஸ்வா, ரவி வேதன், மணி கம், இப்படி மாணிக்கம் மாணிக்கம் இவங்க எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தில். ஒரு டீமாக கே ரங்கராஜோட சேர்ந்து ஸ்ரீகாந்த், உண்மையாக ஸ்ரீ கணபதி ஃபிலிம்ஸ் அந்த பேனரில் வி எஸ் மாணிக்கம் அவர் தான் இந்த படத்தை வந்து தயாரித்திருக்கிறாரு. உண்மையாக konjamkadhalkonjammodhal, ஆரம்பத்தில் காதல், அதுக்கப்புறம் மோதல், அந்த மோதல் மீண்டும் காதலாச்சா இல்லையா, ரெண்டு பேருமே பணம் வண்டி துடிக்கிறாங்க, அதுதான் மேட்ரு. konjamkadhalkonjammodhal, கொஞ்சம் பழைய பாணியில் இருந்தாலும் கொஞ்சம் புதுசாக ஒரு ஸ்டோரியை சொன்னதுக்காக கே ரங்கராஜையும் அவங்க டீமையும் ஸ்ரீகாந்தையும் பாராட்டி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R S karthick எனது பார்வையில் பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.